நம்ம ஈர்ப்பு விதியை பற்றி நிறையா பேர் நிறையா கேள்விப்பட்டிருப்போம். அண்ட் அந்த பயிற்சியில் ஈடுபட்டிருப்போம். ஸோ அந்த பயிற்சியில் வந்து நான் இப்போ நிறையா கோல்ஸ் வந்து எனக்கு இருக்குது. நான் ஈர்ப்பு விதியிலையும் நிறையா ப்ராக்டிசஸ் பண்ணுறேன். பட் என்னால் அதை அச்சீவ் பண்ண முடியல. எனக்கு வந்து லாங் டியூரேஷன் எடுக்குது. என்னால் அதை கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ண முடியலை அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலில் ஈர்ப்பு விதியை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற சீரீஸ் வந்து நம்ம நிறையா போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அண்ட் அஃபர்மேஷன்ஸுமே நம்ம சேனலில் நிறையா இருக்குது. So morning affirmation, night affirmation கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய வாழ்க்கையை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் மாற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணணும்? என்னோடய மைண்டையும் என்னோடய எண்ணத்தையும் நான் பாசிட்டிவாக மாற்றணும். இப்போ என்னோடய வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றுறதுக்கு ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய தாட்ஸ். நம்மளுடைய தாட்ஸ் பாசிட்டிவாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய கவலைகளையும் பயத்திலிருந்தும் வெளியே வர்றோம். நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு கோலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து அந்த எண்ணம் உருவாகணும். நம்ம மைண்டில் இந்த கோல் வேணும் அப்படின்ற எண்ணம் உருவானா மட்டும்தான் அது வந்து ஆக்ஷனாக வந்து உருவெடுக்கும். இப்போ இந்த ஆக்ஷன் வெளியே வரும்போது என்ன நடக்கும்னா செல்ஃப் டவுட் வந்து நம்மளுக்கு அதிகமாகவே வரும். நம்மளுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ தான், இதுக்கு மேலே நம்மளால் வர முடியுமா அப்படின்ற ஒரு செல்ஃப் டவுட் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ அந்த செல்ஃப் டவுட் வரும்போது ஈவன் நம்ம ட்ரை பண்ணுறதை கூட நிறையா பேர் ஸ்டாப் பண்ணிடுவோம். அதுதான் வந்து நம்ம கோலை அடைய முடியாமல் நம்ம தடுக்கிறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன்லாம் நம்ம வாழ்க்கையில் எப்படி பயன்படுது அப்படின்னா நம்மளுடைய எண்ணத்தை ப்ராப்பராக நம்மளுக்கு வேணுன்றதை ஒரு அலைன்மெண்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு வரோம். நம்மளுக்கு ஒரு கோல் வேணும்னா அதை வந்து எந்தவித செல்ஃப் டவுட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை பற்றி யோசிக்காமல் இதுதான் வேணும் அப்படின்றத என் மைண்ட் செட்டில் நான் வந்து என்னோடய மைண்ட்லேயும் என்னோடய சப்கான்சியஸ்லேயும் நான் டாப் ப்ரியாரிட்டியில் வந்து வைக்கணும். நம்ம நிறையா பேர் வந்து பிரபஞ்சத்தை வெளியே தேடுறோம். பட் உண்மையான பிரபஞ்சம்ன்றது நம்ம தான். நம்மளுடைய எண்ணம் தான் அதோட பாஸ். ஸோ நம்மளுடைய எண்ணம் வந்து என்ன வாழ்க்கையில் நம்மளுக்கு வேணுன்ற நல்ல எண்ணம் வந்து நல்ல விஷயத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிக்குது. கெட்ட எண்ணம்ன்றது கெட்ட எண்ணத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம தான் பிரபஞ்சம் அப்படின்றத ஃபஸ்ட்டு முழுசாக நம்பணும். நம்மளை வந்து நம்மளை செல்ஃப் லவ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்மளை நம்ம விரும்பணும். இப்போ நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் முயற்சியில் இறங்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய எண்ணங்களை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கணும். ஸோ நான் பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி நிறையா வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கிராட்டிடியூட் கண்டிப்பாக எழுதணும். நன்றி எழுதும்போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் வந்து நம்ம கொண்டு போக முடியும். இப்போ என்னோடய வாழ்க்கையில் ஃபுல்லாமே நான் கம்ப்ளைண்ட் இருக்கும்போது எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் கண்டிப்பாக ஈர்க்க மாட்டேன், அச்சீவ் பண்ணவும் மாட்டேன். எனக்கு என்னோடய வாழ்க்கை வந்து பிடிக்கல, இல்லை நான் குறை சொல்லிகிட்டே இருக்கும்போது எனக்கு கிடைக்கிற விஷயங்களும் எதிர்மறையான விஷயங்களாக தான் கிடைக்குமே தவிர எனக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா அது வந்து ரொம்ப தவறு. அதனால மொதல் என்கிட்ட இருக்கிறதுக்கு நான் நன்றி சொல்லி பழகணும். எனக்கு நன்றி சொல்லும் எண்ணம் அதிகமாகும் அதிகமாகும் போது எனக்கு யூனிவர்ஸ் என்ன பண்ணும், பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றத அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய எண்ணமும் விரிவடையும், ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நம்மளுக்கு முன்னாடி வர்றதை நம்ம கண்கூடாவே பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம் அப்படின்றது கிராட்டிடியூட். கிராட்டிடியூட் எழுதும்போது மட்டும்தான் வந்து நம்மளுடைய லைஃப்பில் ஒரு பீஸ்ஃபுல்லான மென்டாலிட்டிக்குள்ளே நம்ம போவோம். அண்ட் ரொம்ப அமைதியாக வாழ்க்கையை வந்து எந்த ஃபியரும் இல்லாமல், ஒரு செல்ஃப் டவுட்டும் இல்லாமல் ரொம்ப காமாக வந்து இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடையும் லா ஆஃப் அட்ராக்ஷனையும் வந்து ப்ராக்டிஸாக நம்ம ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். ஸோ இந்த நன்றி உணர்வு நம்மளுக்குள்ளே அதிகமாகும்போது நம்மளுடைய மைண்டே வந்து ஒரு மேக்னெட் மாதிரி மாறும். நம்ம நல்ல விஷயங்களை அதிகமாக வெளியே கொடுக்கும்போது நம்மளுக்கு தேவையான நல்ல விஷயங்களும் அந்த காந்த சக்தி மூலம் நம்மளுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அண்ட் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா அஃபர்மேஷன்ஸ் கேட்குறது. ஸோ எல்லா வீடியோலையுமே நான் சொன்ன பேசிக் ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நன்றி எழுதுறது, அடுத்து அஃபர்மேஷன்ஸ் கேட்குறது. அஃபர்மேஷன்ஸ் கேட்குறதும் என்ன அப்படின்னா நம்மளுக்குள்ளே உள்ள கெட்ட விஷயங்களை எடுத்துட்டு நம்மளை பற்றி நல்ல விஷயங்களும், என்னோடய வாழ்க்கை இது மாதிரி தான் இருக்குது, நான் நல்லபடியாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், செல்வ செழிப்பாக இருக்கேன், அண்ட் நான் வந்து என்னை ரொம்ப அதிகமாக நான் விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி நல்ல விஷயங்களை என்னுடைய மைண்டில் வந்து நான் விதைக்கிறேன். இந்த விஷயங்கள் தான் வந்து என்னுடைய எண்ணங்களை பாசிட்டிவாக மாற்றும். ஸோ நன்றி எழுதுறது அப்படின்றது எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச விஷயங்கள் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அஃபர்மேஷன் கேட்குறது எதுக்கு அப்படின்னு பார்த்தா என்னோட லைஃப்பை நான் விரும்புகிறேன், நான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்றத நான் நம்புகிறேன். நன்றி எழுதும் போதும் அஃபர்மேஷன் கேட்கும் போதே நம்ம மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஒரு கிரவுண்ட் ஒர்க் பயிற்சி வந்து நம்ம பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்கு நிறையா பயிற்சி முறைகள் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்ம வேணுன்றதை ஈஸியாகவே அச்சீவ் பண்ணிக்க முடியும். இப்போ மேனிஃபெஸ்டேஷனில் ஒரு இம்பார்ட்டண்டான மெத்தட் அப்படின்னு என்னென்னு பார்க்கும்போது விஷன் போர்டு உருவாக்குறது. So make a vision board. Vision போர்டுன்றது நம்ம எல்லாத்துக்குமே வந்து நிறையா கேள்விப்பட்டிருப்போம், நிறையா தெரியும். நம்மளுக்கு வேணுன்ற விஷயத்த ஒரு கொலாஜ் இமேஜாக வந்து நம்ம வச்சுப்போம். இதுதான் விஷன் போர்டு. இப்போ அமேசானில் பார்த்தீங்கனாலே நிறையா விஷன் போர்டு கிடைக்கிது. இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்குலாம் வேணாம், ஒரு ஸ்டிக்கர் கூட வாங்கி வந்து உங்கள் கண்ணில் படுற மாதிரி இடத்துல வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் விஷன் போர்டு எதுக்கு யூஸ் பண்ணுறேன், எனக்கு விஷன் போர்டுனால எப்படி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விஷன் போர்டு அப்படின்றது ரொம்ப எஃபெக்டிவானது. என்ன ரீசன்னா இப்போ வந்து அது ஒரு விஷுவல் ரிமைண்டரை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்கும். நம்மளுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்றத அடிக்கடி ஞாபகப்படுத்திட்டே இருக்கும். ஸோ விஷன் போர்டை நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய கோலில் வந்து நம்ம ஃபோக்கஸாக இருக்கலாம். ஈவன் ஒரு டஃப் சுச்சுவேஷன் நீங்கள் ஹேண்டில் பண்ணால் கூட நம்மளுடைய கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அந்த தாட், ஒரு பாசிட்டிவ் தாட் இருக்கும்போது அந்த சுச்சுவேஷனை கூட நம்ம ஈஸியாக வந்து சார்ட் அவுட் பண்ணிக்க முடியும். ஸோ நம்மளுடைய எண்ணங்களை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கும் நம்மளை பற்றி இன்டென்ஷனை நம்ம ஒரு நேர்மறையான எண்ணத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் இந்த விஷன் போர்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த விஷன் போர்டை நம்ம அடிக்கடி பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன ப்ரியாரிட்டி அப்படின்றத அதை முன்னாடி கொண்டு வந்து காட்டும். நம்ம வந்து ஒரு கோலில் ஃபோக்கஸ்டாக இருப்போம். அந்த விஷயத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்போம். பட் ஒரு பீக் ஆஃப் the டைமில் அந்த கோலை வந்து நம்ம விட்டுருவோம். விட்டுட்டு அடுத்த விஷயங்களை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஒரு பெட்டர் கிளாரிஃபிகேஷன் என்னோட கோலை பற்றி எனக்கு இருக்கும்போது என்னோட கன்சிஸ்டன்சியும் கரெக்டாகவே இருக்கும். ஸோ அடுத்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ என்கிட்ட விஷன் போர்டு இருக்குது. அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னா விசுவலைஸ் பண்ணணும். இப்போ நான் விஷன் போர்டை மட்டும் பார்த்துட்டே இதை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு பண்ணும்போது அது வந்து ஒரு ப்ராப்பர் மேனிஃபெஸ்டேஷனாக இருக்காது. அதை வந்து நான் விசுவலைஸ் பண்ணணும். இந்த விசுவலைசேஷன் மெத்தட் நான் எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, நான் மார்னிங் எந்திரிச்சதும் பண்ணலாம், இல்லை தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் பண்ணலாம். இந்த ரெண்டு டைமும் நம்ம மைண்ட் வந்து ரொம்ப அமைதியாகவும் காமாகவும் இருக்கும். நம்மளுடைய சப்கான்சியஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ விசுவலைஸ் பண்ணுறது நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணுறது ஈவன் பெட்டர்னு சொல்லலாம். சேம் டைம் மார்னிங் பண்ணுறதுமே வந்து மார்னிங் தூங்கி எழுந்ததுமே பண்ணுறதுமே ஒரு பெட்டரான டைம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் விசுவலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு கார் வாங்கணும் இல்லை வீடு வாங்கணும் அப்படின்னா அந்த விஷயம் என் வாழ்க்கையில் அடைஞ்சா எப்படி இருக்கும், எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும், என்னோடய ஃபேமிலியோட நான் எப்படி சந்தோஷமாக இருப்பேன், அந்த விஷயங்களை வந்து எப்படி நான் அனுபவிப்பேன் அப்படின்ற நான் எனக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது தான் வந்து visualisation method. But visualisation method வந்து நிறைய பேர் தப்பாக புரிஞ்சு வச்சுருப்போம். இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் இல்லாமல், இது எல்லாமே எனக்கு கிடைச்சா என் வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸை நம்ம மைண்டில் க்ரியேட் பண்ணிக்கிறது தான் விசுவலைசேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய கம்ஃபோர்ட் ஜோன்லேருந்து வெளியே வாங்க. எப்பயுமே ஒரு கம்ஃபோர்ட் ஜோனான இடத்துல நம்ம இருக்கும்போது, ஒரு பவுண்ட்ரிஸ்குள்ளே இருக்கும்போது நம்மளால் எதையுமே லேர்ன் பண்ண முடியாது. அண்ட் நம்ம லைஃப்பில் எதுவுமே க்ரோ பண்ணவும் முடியாது. ஸோ ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து டிஸ்கவர் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து ஒரு பெரிய நீங்கள் கோலில் இருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு இந்த கம்ஃபோர்ட் ஜோன்லேருந்து வெளியே வர்ற விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய சப்கான்சியஸ் என்ன பண்ணும், ஒரு கம்ஃபோர்ட் ஜோனுக்குள்ளேயே நம்மளை வச்சுக்கும். இந்த மீறி இந்த விஷயத்த மீறி போனால் உன்னால் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் டவுட் இருக்கும். இப்போ ஒரு வேலையிலே நீங்கள் இருப்பீங்க. அந்த வேலை வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஒரு கம்ஃபோர்ட் ஜோனான விஷயத்துக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க. பட் உங்களுடைய கோல் வந்து பெருசாக இருக்கும். பட் அந்த வேலைக்குள்ளே நீங்கள் கம்ஃபர்ட்டாக இருப்பீங்க அப்படின்னா உங்கள் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு அந்த சேலரியும் அந்த வேலையும் வந்து கண்டிப்பாகவே வந்து ஃபில்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ நீங்கள் கம்ஃபோர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுடைய கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அண்ட் அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தா, நிறையா வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனில் மெத்தட்ஸ் இருக்குது. Three sixty nine methods and triple seven methods, triple five methods, இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. பட் நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணது வந்து ட்ரிபிள் செவன் மெத்தட். இது வந்து எனக்கு ஒரு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது. ஏன்னா இப்போ நான் ஒரு ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னா நான் எந்த டைமில் ஃப்ரீயாக இருப்பேன்? மார்னிங் அண்ட் நைட்டு இந்த ரெண்டு டைமில் தான் ஃப்ரீயாக இருக்க முடியும். ஆஃப்டர்நூன் டைமில் வந்து இப்போ ஒர்க் போகிறீங்க இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நம்ம வந்து மதிய டைம் வந்து நம்மளால் அதிகமாக கொடுக்க முடியாது. பட் இந்த ட்ரிபிள் செவன் மெத்தடில் என்ன அப்படின்னா ஒரு செவன் சென்டென்சஸ் வந்து morning seven times and night seven times நம்மளுக்கு என்ன வேணுன்ற விஷயத்த நம்ம எழுத போகிறோம் செவன் டேஸ்க்கு. இதுதான் வந்து ட்ரிபிள் செவன் மெத்தடோட ஒரு ஈஸியான கான்செப்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ட்ரிபிள் செவன் மெத்தட் பற்றி உங்களுக்கு ரொம்ப டீப்பாக தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக எலாபரேட் பண்ணி போட்டிருக்கேன். பட் நான் உங்களுக்கு ஒரு மேலோட்டமாக என்ன கான்செப்ட் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ ஒரு செவன் சென்டென்சஸை வந்து நான் மார்னிங் செவன் டைம்ஸ், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு செவன் டைம்ஸ் எழுத போகிறேன் செவன் டேஸ்க்கு. இதுதான் ட்ரிபிள் செவன் மெத்தட். இப்போ வந்து எனக்கு ஒரு கார் வேணும், நான் காரை மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த கார் வந்து இந்த இந்த டேயில் வந்து எனக்கு வந்து லைக் நான் இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறேன், இல்லை என்னோடய ஃபேமிலியோட நான் அவுட்டிங் போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சென்டென்சஸை மார்னிங் ஒரு செவன் டைம்ஸ் எழுத போகிறீங்க, நைட்டு ஒரு செவன் டைம்ஸ் எழுத போகிறீங்க. இதுதான் இந்த ட்ரிபிள் செவன் மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ட்ரிபிள் செவன் மெத்தட்லாம் ஒரு மேஜிக்காக என் வாழ்க்கையில் எப்படி மாறும் அப்படின்னா என்னுடைய எண்ண ஓட்டத்தை வந்து மாற்றும். ஸோ எனக்கு மண் தேவையில்லாத என்னோடய வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்கள் வந்து நான் நிறையா வச்சுருப்பேன். ஸோ அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு எனக்கு இதுதான் வேணும் அப்படின்ற ஒரு நேர்மறை எண்ணத்தையும் எனக்குள்ள ப்ரியாரிட்டிஸையும் வந்து என்னோட சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே கொண்டு போய் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்றத வந்து ப்ராப்பராக காட்டும். ஸோ நான் சொன்ன இந்த மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதே மேனிஃபெஸ்டேஷன் பயிற்சியை வந்து ப்ராப்பராக ஈடுபடலாம். அண்ட் நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றதையும் நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனை ஒரு ப்ராப்பராக முறையாக கையாண்டு ஒரு லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைஃப் கோச்சிங் அவைலபிள் இருக்குது. நீங்கள் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ லைஃப் கோச்சிங் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் WhatsApp லிங்க் ஆட் பண்ணுறேன். அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து என்னோடய WhatsApp நம்பர் இருக்கும், அதில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி.